நன்றி, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் வந்து வேறுங்க மருத்துவ கறி வைக்க போகிறோம். மருத்துவ கறி என்றால் வட்டு கத்தரி. இந்த காடு வழியை தேடி தான் பிடுங்கணும். அதெல்லாம் நட்டு வளர்க்குறது இல்லை, நம்ம தேடி பிடுங்க போகிறோம். வந்திருக்கிறோம், இதை கொஞ்சம் பிடுங்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் பிடுங்க போகிறோம். இதில் ஒரு மரம் நிற்கிது, பார்ப்போம். சுற்றி சுற்றி பார்த்தா தான் தெரியும். ஆத்தே, ஒரு காய் தான் இதில் நடந்தது. ஏன் காட்டுக்கிற வடிவான பூவும் இருக்குது. இதை கொண்ட வீட்டை நட்டால் நல்ல வடிவாக இருக்கும், வடிவாக இருக்குது காய். கருவேப்பிலை கிடந்து அதுவும் வாங்கிட்டேன் கையோட. ம், இப்படி சின்னனும் ஆகலாம், பிரச்சனை இல்லை. காணும் காணும் போ. இதில் வந்து பாருங்கள், இந்த பழம் மாதிரி கிடக்கல, அப்படி பழமா. இந்த பழத்தை வந்து நெருப்பில் சுட்டு போட்டு பல்லு கொதிக்காரங்க அப்படியே கடிச்சு கொண்டு இருந்தால் பல்லில் இருக்க பூச்சியெல்லாம் போயிடுமென்று சொல்கிறது. சளி, நெஞ்சு சளிக்கு நல்லது இது சாப்பிட்றது. மருந்தோ உரமோ யூரியாவோ எதுவுமே போடாத ஒரு மரக்கறி தான் இது. அப்போ இதை வந்து நாங்கள் இப்படி துப்புரவு பண்ணுவோம். இந்த அப்படி வெட்டி இந்த முள் வலையெல்லாம் துப்புரவு பண்ணுவோம். அந்த விதைகளை வந்து விதை இருக்கக்கூடாது, விதையெல்லாம் துப்புரவு பண்ணி அதை குத்தி குத்தி போட்டு தண்ணியில் அளவு விதை போயிடும். இது வந்து பாறை கருவாடு. நாங்கள் பாறை கருவாடு தான் வாங்கினாங்க. பாறை கருவாடு இல்லை, எந்த கருவாடும் போடலாம். நான் பாறை கருவாடு தான் வாங்கினாங்க. இது அந்த வட்டு கத்திரிக்காய் போட்டு வதக்குறதுக்கு நாங்கள் முதல்ல கருவாட்டை பொரிச்செடுப்போம். எடுத்துக்கொண்டு தான் வதக்கிறதுக்கு வலிக்கிடுவோம்.
கருவாடு பொரிஞ்சிட்டு இறக்குவோம். இனி கடுகு போடுறோம், பெரிய சீரகம், வெங்காயம், மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அரை அவிய அவிய நாங்கள் வட்டு கத்திரிக்காயை போடுறோம். இப்போ வட்டு கத்திரிக்காயை போடுறோம். நல்லா அவிய விடணும். இது அவிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் கருவாடு போடுவோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கருவாட்டை போடுறோம். பொரிச்சு வச்சிருந்த கருவாட்டை கட்டுற தூள் போடணும். இந்த வடை மிளகா தூள் போட்டால் காணும். சரி, எல்லாம் அவிஞ்சிட்டு இறக்க போகிறோம். இதை உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. நான் அதுக்கு உப்பு போடவே இல்லை. இந்த கருவாட்டில் உள்ள உப்புல தான் இது சமைச்சிருக்கு. உப்பெல்லாம் கணக்கு. நீங்களும் சரி சாப்பிட்டு பாருங்க. மார்க்கெட்டில் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், கடையில் வாங்குறது கஷ்டம்தான். இது கூடுதலாக அந்த காடு வழியை தெரிஞ்சால் நாயகணும். சில நேரம் மார்க்கெட்டில் இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணால் வாங்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.